Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையில் காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக மகாலட்சுமி தாயாரை கீழே இறக்கி வச்சுருக்கோங்க. இப்போ மல்லிப்பூ சீசன் அப்படின்றதுனால மல்லிப்பூ வந்து டெய்லியுமே கிடைக்கிது. அதனால் மல்லிப்பூ வாங்கி அழகாக மாலையாக கட்டி மகாலட்சுமி தாயாருக்கு போட்டிருக்கேங்க. அதோட சிவப்பு நிற ரோஸும் வச்சுருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருட்கள் அப்படின்னா தாமரை மணிமாலை எப்போவுமே அவங்க கூட இருக்கிறதுங்க. தாமரை மணிமாலை, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களில் ஒன்று. நூற்றி எட்டு பொருட்களில் இதுவும் ஒன்றுங்க. அதோட சுக்கிரவசியம் பண்ணுறதுக்கான அந்த வெள்ளி காயின், ஒரு கிராம் வெள்ளி காயின் அந்த ரோஸ் கலர் பேப்பர்லேயே தாங்க வச்சுருக்கிறேன். அதையும் எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுட்டு ரெண்டு அகல் தீபம் நெய் தீபமாக ஏற்றிக்கிறேங்க. எப்பவும் போல தாங்க அகல் விளக்க சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் விட்டு மஞ்சள் கலர் திரி, அதில் வந்து ரெண்டு கல்கண்டம், கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாங்க. யூஸ்வலாக நான் வந்து வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் இந்த தீபம் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் ஏற்றிக்கிட்டு வரேங்க. ஒரு சில பரிகாரங்கள் அப்படின்னா நமக்கு உடனே பலிதமாகும். அதாவது சுவிட்ச் போட்டால் மாதிரி நமக்கு பலிதமாகும். அந்த மாதிரி பரிகாரங்கள் தொடர்ந்து சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம், அதோடு இன்றைக்கி ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செய்ய போகிறேங்க. மகாலட்சுமி தாயார் வசியமாகி நம்ம கூடவே இருந்து நமக்கு நல்லருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சில பரிகாரங்களை நம்ம கேட்கும் போதும் சரி பார்க்கும்போதும் சரி, இதை செஞ்சால் நமக்கு உடனே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம மைண்டு சொல்லுங்க. நம்ம மனசு வந்து கரெக்டாக அதை வந்து அப்சர்வ் பண்ணும். நிறைய பரிகாரங்கள் பார்க்குறோம். எல்லா பரிகாரங்களையும் நம்ம செய்கிறோமா அப்படின்னா எல்லா பரிகாரங்களும் செய்ய மாட்டாங்க. சில பரிகாரங்கள் பார்த்த உடனே பிடிக்கும், கேட்கும் போதே பிடிக்கும். இதை செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம மனசு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது எப்பவும் யூஸ்வலாக பண்ணுற பரிகாரம் தாங்க. சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் தாந்திரீக பரிகாரம். ஒரு கிளாஸ் வாட்டரில் ஏலக்காய், கிராம்பு, வெட்டி வேறு, ஒரு ரூபா நாணயம், பச்சை கற்பூரம், அதோடு வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு லெமன். இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான வைபு, நல்ல பலன் தரக்கூடிய பரிகாரங்களில் குறிப்பாக எனக்கு இது எத்தனை பேருக்கு எந்த மாதிரி பலன் தருது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். இப்போ மல்லிப்பூ சீசன் அப்படின்றதுனால மல்லிப்பூவும் ரெண்டு போடுறாங்க. இது ஆப்ஷனல் தான், இது கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ இருக்குது அப்படின்றதுனால மல்லிப்பூ எல்லாத்தையுமே வசியம் பண்ணுற ஒரு பொருள் அப்படின்றதுனால அதில் போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக எப்பவும் போல் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பாயசம் வச்சுருக்கிறேங்க, பால் பாயசம் வச்சுருக்கேன். அன்னாச்சி பழம் ஊர்லேருந்து கொண்டு வந்தேங்க, வீட்டிலே பழுத்த பழம் இது. அதையும் கொண்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அந்த வாசம் ரொம்ப பிடிக்கும். எதெல்லாம் நல்லா வாசம் தருதோ அதெல்லாம் வந்து தெய்வங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட கல்கண்டு, சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச கல்கண்டம் ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கிறேங்க. அன்னாச்சி பழத்தையும் வச்சுருக்கிறேன். ஏன்னா நல்ல ஒரு வாசம் எல்லா தெய்வங்களுக்கும் மட்டும் இல்லைங்க, நமக்கு கூட அந்த வாசம் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் அந்த அன்னாச்சி பழம் நல்ல ஒரு வாசமான பழம், அது வந்து தெய்வங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால அதை அப்படியே வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மங்களகரமான வழிபாட்டு நாள். இந்த புனிதமான நாளில் செய்யப்படுற காரியங்கள் வந்து வெற்றியில் முடியும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபடுவதுடன் வெள்ளிக்கிழமைக்கும் செல்வம் சேர்வதற்கு காரணமான காரணமான கிரகமான சுக்கிர பகவானையும் வழிபடுவது சிறப்பு. சுக்கிரன் அருள் இருந்தால் வாழ்க்கை முழுவதும் குறைவில்லாத செல்வத்துடன் சுகபோகமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா வெள்ளி காயின், இது வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிட்டு வந்ததுங்க. அதில் எப்போவுமே மல்லிகைப்பூ கிடைக்கும்போது ரெண்டு பூ அதில் போட்டு வச்சுட்டே இருக்கிறேங்க. இப்போ அந்த வெள்ளி பவுல்லேருந்து ஒவ்வொரு காசாக எடுத்துகிட்டு சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம், மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ரெண்டுமே தெரியல அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. எட்டு காயின் இருக்குது. எட்டு காயினை நம்ம அர்ச்சனை பண்ணிக்கும்போது அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இதே காயினை தொடர்ந்து நூற்றி எட்டு தரம் கூட பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்தில் நம்ம பண்ணிக்கலாம். பொதுவாக எட்டு அப்படின்றது அஷ்டலக்ஷ்மிகளை வீட்டுக்கு அழைக்கிறதுங்க. நான் ஒரு இருபத்தி ஏழு தரம் பண்ணிக்கிறேங்க. அதோட சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரம் ஓம் அச்வத்வதாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஓம் அச்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் அப்படின்ற சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் குறைந்தது ஒரு ஐந்து முறையாவது சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. சுக்கிர காயத்ரி மந்திரம் தெரியாதவங்க ஓம் சுக்ராய நமக, ஓம் லக்ஷ்மி சுக்ராய நமக அப்படின்னு கூட சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் சொல்ல சொல்ல அந்த மந்திரம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மனப்பாடம் ஆயிடுங்க. இது வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை கௌரியாக நினச்சி நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தையும் வெள்ளிக்கிழமையில சொல்கிறது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார், இதை சுக்கிர ஓரையில் தான் சொல்லணும்னு அப்படி கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணால் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்போ வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க நான். இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இப்போ வந்து தீப தூப ஆராதனை. நான் ஒரு அட்சய பானை செஞ்சு வச்சுருக்கேன். அந்த அட்சய பானைக்கும் டெய்லியும் நம்ம தீபம் ஏற்றுவோம். தினசரி பூஜை செய்வோம் இல்லையா பார்த்தீங்களா? டெய்லியும் நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தியாவது காமிச்சு ஏதாவது ஒரு நைவேத்தியம், ஒரு கல்கண்டு இல்லாட்டி வந்து காஞ்ச திராட்சை ஏதாவது ஒன்று வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அந்த அட்சய பானைக்கும் இந்த சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரத்துக்கும் நான் வந்து ஊதுவத்தி இல்லைன்னா கப் சாம்பிராணி வச்சு காமிச்சிப்பேங்க. டெய்லியுமே நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம விசேஷமாக செய்வோமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. தினசரி பூஜை அப்படின்றது தீபம் ஏற்றுறது, ஏதாவது ஒரு எளிமையாக ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறது, ஒரு ஊதுவத்தி காமிக்கிறது, இதுதான் வந்து தினசரி பூஜை. வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோம். இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நெய்வேத்தியம் எல்லா கடவுளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் காமிச்சிட்டு பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்க போகிறேங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நான் இன்னைக்கு செய்ய போகிறேங்க. இந்த பரிகாரத்தை எனக்கு சொன்ன உடனே உடனே செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ளே பட்டுதுங்க. ஏன்னா சில பரிகாரங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி தாங்க. சில பரிகாரங்கள் நம்ம கேட்ட உடனே சொன்ன உடனே அதை செய்யணும் அப்படின்னு நம்ம உள் மனசு சொல்லுங்க. அந்த வகையில் எனக்கு தோன்ற பரிகாரங்கள் ரொம்ப முக்கியமான பரிகாரம்லாம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். கல்லுப்பு பரிகாரம் நல்ல பலனை தரக்கூடியது. அதே மாதிரி சித்தர்கள் சொன்ன அந்த தாந்திரிக பரிகாரமும், அதாவது பணம் வந்து நம்மளுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுதான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம தேவைக்கு வர வேண்டிய பணம் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து சேருது அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணம் எனக்கு தோணுதுங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு எளிய தாந்திரிக பரிகாரம், இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களை வச்சு தாங்க செய்ய போகிறோம். வெட்டி வேறு, ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், நாணயம், அதோட வந்து பன்னீருங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கண்ணாடி பவுல், நீங்கள் ஸ்டீல் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பிளாஸ்டிக்கை தவிர்த்து வேறு எதாவது இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கண்ணாடி பவுலில் ஒரு முக்கால் அளவுக்கு நிறையிற அளவுக்கு பன்னீரை ஊற்றிட்டு அதில் வந்து முதல்ல பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை நல்லா நசுக்கி போட்டுக்கணுங்க. ஏன்னா பன்னீரே நல்லா வாசமான ஒரு பொருள். அது வந்து எவாப்ரேட் ஆக ஆக நல்ல ஒரு வாசம் கிடைக்குங்க. அதோட இந்த பொருட்களெல்லாம் சேரும்போது உண்மையிலே அந்த இடத்துல ஒரு நல்ல வாசம் கிடைக்கும். நல்ல வாசம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. பச்சை கற்பூரம் நசுக்கி போட்டு அதுக்கப்புறம் வந்து வெற்றியை கொடுக்கும் வெற்றி வேரும் போட்டிருக்கிறேங்க. நாணயம் நான் வந்து ஐந்து ரூபா நாணயம் போட்டிருக்கிறேன். ஒரு ரூபா நாணயம் கூட போடலாங்க. ஏலக்காயம் நான் நசுக்கி போட்டுக்கிறேங்க. நமக்கு வாசம் இருக்கணும், நம்ம வீட்டில் வாசமாக இருக்கணும் அப்படின்னும் போது ஜாதிக்காய் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளில் ஜாதிக்காய் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இதெல்லாம் போட்டுட்டு ஓம் மகாலட்சுமி வசி வசி யாமி, ஓ மகாலட்சுமி வசி வசி யாமி, ஓ மகாலட்சுமி வசி வசி யாமி அப்படின்னு ஒரு ஐந்து தரம் சொல்லணுங்க. அப்படி சொல்லிட்டு மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. மகாலட்சுமி வசியமாகணும், என்னுடைய தேவைக்கு பணம் வரணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இதை வந்து பூஜை அறையில் இடம் இருக்குது அப்படின்னா பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறையில் இடம் இல்லைன்னா ஹாலில் வைக்கலாங்க. அது வந்து இந்த வீடு ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும் அந்த வாசனை. அந்த பன்னீர் வந்து எவாப்ரேட் ஆகிடுங்க. இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நான் செய்கிறேன்னா ஒரு வாரம் வரைக்கும் அது அப்படியே இருக்கணுங்க.
ஒரு வாரத்தில் வந்து எவாப்ரேட் ஆகிடும் பன்னீர். இல்லை ஒரு வேளை கொஞ்சம் பன்னீர் இருக்குன்னா அந்த பன்னீரோட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாம். நீங்களும் தெளிச்சுக்கலாங்க. தெளிச்சுட்டு மறுபடியும் அடுத்த வெள்ளிக்கிழமை அதே மாதிரி சுக்கிர ஓரையில் இதில் இருக்கிற பொருளெல்லாம் காசு மட்டும் எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுட்டு மற்ற பொருட்களெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சுட்டு வரலாங்க. ஒரு ஐந்து வாரம் செஞ்சுட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு பரிகாரம். இது வந்து தாந்திரிக பரிகாரம், ரகசிய பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில சுக்கிர உரையில் என்னுடைய வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.